ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் சங்கர் வந்து பண்ண பீஃப் பிரியாணியோட டேஸ்ட் வேறு லெவலில் இருந்துச்சு ப்ளஸ் பீஃப் வந்து ரொம்ப சாஃப்டாகவும் இருந்துச்சு ரைஸ் வந்து பாத்தீங்கனா அவன் பண்ணதுலேயே இந்த ரைஸ் தான் கொஞ்சம் பெட்டராக இருந்தது நல்லாவும் இருந்துச்சு ஸோ சீக்கிரமாக நீங்களும் வந்து டேஸ்ட் பண்ணுங்க இப்போ சங்கர் வந்து அங்கே உதயம் தியேட்டர் பக்கத்தில் அங்கே கடைக்கு வந்து செஞ்சு கொடுக்க போகிறான் யார் யாரெல்லாம் அந்த பக்கம் இருக்கீங்களோ போய் சாப்பிடுங்க ஓகே தேங்க்யூ जाने क्या होता तुम जो न मेरी इस मोहब्बत का जाने क्या होता तुम जो न मिलती अकेले ही हंस अकेले